அஞ்சு பேர் பார்க்குறீங்க, வாங்க. இது சமையல் பொருள். Welcome welcome, வாங்க. கௌதமி சிஸ்டர் வாங்க வாங்க வாங்க. கௌதமி சிஸ்டர் வாங்க. பழமொழி பார்த்தா பழமொழி வந்து அது ஃபுல்லாக தான் இருக்குது. பழமொழி விளையாட்டு வரமாட்டேங்குது. ஓப்பன் பண்ணால் பழமொழின்னு போட்டால் ஃபுல்லாக தான் வருது.
புரியுதுங்க? Hi sister, hi hi. Upma சொல்கிறீங்க கௌதமி சிஸ்டர், வாங்க வாங்க. அனைவருக்கும் மதிய வணக்கம். இன்னைக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. காலையிலேருந்து கொஞ்சம் வேலை, வீடெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணோம். ஞாயிற்றுக்கிழமை தைப்பூசம் இல்லைங்களா, அதனால் எல்லாம் க்ளீன் பண்ணி எப்பயுமே வியாழக்கிழமையில வீடு சுத்தம் பண்ணி விட்டுருவேன். அது இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு வேலையை முடிக்க. எல்லாம் சாப்பிட்டாச்சா? அனைவருக்கும் மதிய வணக்கம். மதிய சாப்பாடு சாப்பிட்டாச்சுங்களா? உப்புமா சொல்கிறீங்க, போட்டு பார்க்கலாங்களா? இந்த கேம் பிடிச்சிருந்தா விளையாடலாம், இல்லைன்னா சொல்லுங்கள், மாற்றிக்கலாம். ஓகேங்களா? கௌதமி சிஸ்டர் எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? அனைவரும் நலம் தானே? எல்லாம் மதிய சாப்பாடு சாப்பிட்டாச்சா? 30 பேர் பார்க்குறீங்க, thank you very much. என்னோடய சேனல் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, கமெண்ட்டை போடுங்க. இது சமையல் பொருள், இது சமையல் பொருள். எழுத்து தெரியுதுங்களா? இது சமையல் பொருள். ஹாய் சிஸ்டர், கௌதமி சிஸ்டர், கமெண்ட்டே காணும். கமெண்ட் போடுறீங்களா? ஒரு லைக் விழுந்திருக்குது, thank you very much. இங்கே பதிலையே காணுமே ஒருத்தரும். கௌதமி சிஸ்டர் ஹாய் சிஸ்டர்னு சொன்னாங்க. மெசேஜ் வருதா இல்லையா? மல்லி ப்ரைம் பாய், வாங்க வாங்க வாங்க. புதுசாக பார்க்குறீங்க, என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஓகேங்களா? Hi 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 prime boy, வாங்க வாங்க. கொட்டு மல்லி, சூப்பர் சூப்பர். கொத்து மல்லி சொல்கிறீங்க, ஓகே. 16 பேர் பார்க்குறீங்க. புதுசாக பார்க்குறீங்கன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஹேமா சிஸ்டர் வாங்க. அனைவருக்கும் மதிய வணக்கம். இன்றைக்கி லேட் ஆயிடுச்சு லைவ் போட, கொஞ்சம் எல்லாம் வேலை. நாளை வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை எல்லாம் தைப்பூசம் இல்லைங்களா? எல்லாம் கொஞ்சம் வீடெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு. வாங்க வாங்க, அனைவருக்கும் மதிய வணக்கம். கொத்துமல்லி போட்டிருக்கிறீங்க ஹேமா சிஸ்டர். ப்ரைம் பாயும் கொத்துமல்லி போட்டிருக்கிறீங்க, சூப்பர். நம்ம லைவுக்கு வந்த அனைவருக்குமே மதிய வணக்கம். எல்லாம் மதிய லஞ்செல்லாம் சாப்பிட்டாச்சுங்களா? எல்லாம் சாப்பிட்டுட்டு வந்து உக்காந்திருங்க. சாப்பிட்டாக்கா? சாப்பிட்டாச்சுங்க, சாப்பிட்டாச்சுங்க. சரி, ஆன்சர் போட்டு பார்த்துடலாங்களா? இந்த கேம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். எல்லாம் இது கேட்டீங்க, பழமொழி கேட்டீங்க. பழமொழி அப்லோட் பண்ணினேன். பட் வந்து அது பழமொழி என்ன பண்ணுதுன்னா ஃபுல்லாகவே தான் வருது. நம்மளை பாதி கேட்குற அளவுக்குலாம் வரல. நம்ம கொஸ்டின் கேட்குற அளவுக்கு இல்லை பழமொழி விளையாட்டு. அதனால் வந்து என்னால் ஒன்றும் பண்ண முடியல. என்ன பண்ணுறது? பழமொழி கேட்டீங்கன்னு நானும் அப்லோட் பண்ணி வச்சு போட்டு பார்த்தேன், பட் வரவில்லை. கொத்தமல்லி சூப்பர், கரெக்ட் ஆன்சர். 9 பேர் பார்க்குறீங்க. புதுசாக பார்க்குறீங்கன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பழமொழி வரமாட்டேங்குது, நான் என்ன பண்ணட்டும் சொல்லுங்கள். ஃபுல்லாக இருக்குது வார்த்தை. பாதி வார்த்தை இருந்து பாதி இல்லை மாதிரி இருந்தால் நம்ம கண்டுபிடிக்கலாம். பட்டு ஃபுல்லாக இருக்குது. ஓகே, இந்த கேம் எழுத்து தெரியுதுங்களா இல்லை சின்னதாக தெரியுதா? எனக்கு ஏதாவது சொல்லுங்கள். இந்த கேம் ஓகேவா? இல்லை நேற்று மாதிரி வார்த்தை கண்டுபிடிப்போம்ல, வார்த்தைக்குள் வார்த்தை, அந்த கேம் விளையாடலாங்களா இல்லை இதே விளையாடலாமான்னு கொஞ்சம் சொல்லுங்கள். நீங்களாம் கொஞ்சம் ஏதாவது கமெண்ட் பண்ணிங்கன்னா தான் அதுக்கு தகுந்த மாதிரி போடலாம். வேறு கேம் போகலாங்களா சொல்லுங்கள். இல்லைன்னா கொஸ்டின்ஸ் கேட்குற மாதிரி இருக்குது. இது மாதிரி விளையாட்டை பற்றி, சினிமாவை பற்றி, அரசியலை பற்றி, சோஷியல் ஹிஸ்ட்ரி பற்றி அந்த மாதிரி கேள்வி இருக்கா? அந்த கேம் விளையாட்டுக்கு போகலாங்களா சொல்லுங்கள். 9 பேர் பார்க்குறீங்க. இந்த கேமே விளையாடலாமா இல்லைன்னா அந்த மாதிரி விளையாட்டு இருக்குது. விளையாட்டு எப்படின்னா விளையாட்டை பற்றி கேட்குறது, சினிமாவை பற்றி கேட்குறது, அரசியலை பற்றி கேட்குறது, அப்புறம் ஹிஸ்ட்ரி நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. அந்த விளையாடலாங்களா? ஏதாவது பதில் போடுங்க. என்ன விளையாட்டு விளையாடலான்னு பதில் போடுங்க. அது நான் முன்னே ஓப்பன் பண்ணி பார்த்தேன், டைம் ஓடுது. நீங்கள் யாரையும் காணோன்னு தான் நான் அதை மாற்றிட்டேன். அதுக்கு டைம் ஓடுது. அது போடலாங்களா சொல்லுங்கள். இது கொஞ்சம் டிம்மாக தெரியுது, அப்படிதானே? சரி, வேறு மேட்ச் இந்த வேறு கேம் மாற்றிடலாம். இந்த கேம் நானும் சொல்லுங்கள். லைனில் இருக்கீங்களா? இங்கே ஒருத்தரையும் காணுமே. வகைகள் வாரியாக விளையாட்டு, கலவை வாரியாக விளையாட்டு, ஆன்லைன் விளையாட்டு. இது பாருங்கள், என்ன விளையாட்டு விளையாடலாம்னு பாருங்கள். வகைகள் வாரியாக விளையாட்டு, சினிமா, விருதுகள், அறிவியல், சமூகம். இதில் என்ன விளையாட்டு விளையாடலாம் சொல்லுங்கள் பார்க்கலாம். உங்களுக்கு பிடிச்சது விளையாடலாம். விளையாட்டா, சினிமா, விருதுகள், அறிவியல், சமூகம், இயற்பியல், வேதியியல், உயிரியல், வரலாறு, இந்திய அரசியல், புவியியல், இந்திய தமிழ்நாட்டின் வரலாறு மற்றும் பண்பாடு, இந்திய தேசிய இயக்கம். என்ன விளையாட்டு விளையாடலாம் சொல்லுங்கள். நீங்கள் சொல்கிற விளையாட்டு விளையாடலாம். ஹேமா சிஸ்டர் எங்கே போயிட்டீங்க? கௌதமி சிஸ்டர் வந்தாங்க, ரெண்டு பேருமே கிளம்பிட்டாங்க. சரி, ஒரு ஆப்ஷன் விளையாட்டு சினிமா போட்டு பார்க்கலாம். இதெல்லாம் நம்மளுக்கு தெரியுமா? எல்லாருக்கும் தெரியுமான்னு தெரியல.
My God. As usual நம்ம வேறு கேமுக்கே போயிடலாம். ஒருத்தரையும் காணும், எங்கே போயிட்டாங்க தெரியல. வரட்டும், கேட்டுட்டு மாற்றிக்கலாம். 9 பேர் பார்க்குறீங்க. நான் ஃபஸ்ட்டே கேட்டேன் என்ன கேம் விளையாடலான்னு. ஆப்ஷன்ஸ் போட்டேன், எல்லாரும் போயிட்டீங்க. இப்போ தான் வரீங்க மறுபடியும். என்ன கேம் விளையாடலான்னு கேட்டேன். எங்கே நாம் போடுற கேமே காணுமே. ம் வாங்க வாங்க. ஹாய் மேம், சரளா சிஸ்டர் வாங்க வாங்க. பழமொழி பார்த்தேன். வாங்க வாங்க. ஹாய் மேம், சரளா சிஸ்டர் வாங்க வாங்க. பழமொழி பார்த்தேன் சிஸ்டர். எல்லாம் கேட்டிங்க, பட் பழமொழி வந்து வரமாட்டேங்குது. ஏன் வரமாட்டேங்குதுன்னு கேட்டிங்கன்னா, பழமொழி வந்து ஃபுல்லாகவே வந்துடுது. பழமொழி விளையாட்டு போடுங்கன்னு கேட்டாங்க. பட் அது நம்மளால் விளையாட முடியாது. ஏன்னா எல்லா வார்த்தையுமே வந்துடுது. என்ன விளையாட்டு விளையாடலாம் பாருங்கள். ஆப்ஷன்ஸ் இதில் இருக்குது, எல்லாம் சொல்லுங்கள் பார்க்கலாம். படம் பார்த்து கண்டுபிடி, படத்திற்குள் கண்டுபிடி, வினாடி வினா நான் போட்டு காட்டுறேன். கதக் எனும் நடனம் எங்கு முதன்மையான நடனமாக கருதப்படுகிறது? இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் போடலாங்களா? ஜென்ரல் கொஸ்டின்ஸ் கேட்கலாங்களா? சொல்லுங்கள். 5 பேர் பார்க்குறீங்க. கதை விடுகதைங்களா? விடுகதை போடலாங்களா ஹேமா சிஸ்டர்? ஓகே, விடுகதை, விடுகதை, ஓகே. விடுகதை எங்கே இருக்கு? விடுகதை, விடுகதை நேற்று போட்டோம்னா இருங்க பார்க்குறேன். விடுகதை இதில் இருக்கான்னு பார்த்துக்கிறேன். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. ஆமாக்கா, ஆமாங்க. பழமொழி போட்டு பார்த்தேன், கிடைக்கல. கிடைச்சிச்சின்னா கிடைச்சிது, பட் அது வந்து ஃபுல் வார்த்தையாக வருது. விடுகதை நேற்று எல்லாம் டவுன்லோட் பண்ணி வச்சேன் நான். வெயிட், அப்படியே இருங்க, ஓகேங்களா? உங்களுக்காகவே எல்லாம் டவுன்லோட் பண்ணி வச்சேன் விடுகதை. ரொம்ப பாருங்கள், அதுக்கு தான் நான் முன்னையே கேட்டேன். எல்லாம் எங்கேயோ கிளம்பிட்டீங்க அதுக்குள்ளே. சரி, லைன்லேயே இருங்க, விடுகதை போட்டுடலாம். ஓகேங்களா? 30 பேர் பார்க்குறீங்க. அப்படியே கண்டினியூ பண்ணலாம். வெயிட் பண்ணுங்க, அப்படியே கண்டினியூ பண்ணலாம். வெயிட் பண்ணுங்கள், வெயிட் பண்ணுங்கள். விடுகதை விடுகதை பிடிச்சிட்டேன், விடுகதையை பிடிச்சிட்டேன். விடுகதை வந்துருச்சா? விடுகதை வந்துருச்சு பாருங்க. பிடுங்கலாம் நட முடியாது. விடுகதை வந்துருச்சா பாருங்க. லைவ்ல தான் இருக்கேன், லைவ்ல தான் இருக்கேன். 10 பேர் பார்க்குறீங்க. லைவ்ல தான் இருக்கிறான் பாருங்க. பிடுங்கலாம் நட முடியாது, பிடுங்கலாம் நட முடியாது. ஆன்சர் போடுங்க. ஓகேவா? இது எப்படின்னு எனக்கு சொல்லுங்க பார்க்கலாம். பிடுங்கலாம் நட முடியாது, என்னது அது தெரியலையே. பதில் போட்டுட்டீங்களா? இருங்க ஒரே நிமிஷம், நான் பார்த்துட்றேன். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. 6 பேர் பார்க்குறீங்க. ஓகே, மாறிடுச்சா? கொஸ்டின்ஸ் வரலையக்கா? கொஸ்டின் வரலைங்களா? வெயிட் பண்ணுங்கள், வெயிட் பண்ணுங்கள், ஒரே நிமிஷம் இருங்க. அதுதான் பாருங்கள், அப்படியே தான் நம்ம அதுக்கு தான் உடனே உடனே மாற்ற முடியாது. ஃபஸ்ட்டே நம்ம சொல்லிட்டோம். ஒரே நிமிஷம் அப்படியே லைனில் இருங்க, நான் வெளியே போயிட்டு வரேன். ஓகேங்களா? வெளியேன்னா ஆன்லைன்லேருந்து வெளியே போயிட்டு வரேன். வெயிட் பண்ணுங்கள்.